எல்லாரும் அப்படியே கும்பிட்டு கொண்டிருங்கோ. தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
டீச்சரை பார்த்து டீச்சரை போலேயே கும்பிட்டு கொண்டிருக்கோம். சரியோ? எப்படி உஷாரா டீச்சர் நிமிர்ந்து கையை வச்சு கொண்டிருக்கிறாவோ அதே போல எல்லாரும் இருக்கும். சரி. தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அருமே.
தொழவினை அருமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையிலே அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
போற்றி
குவலயம் காப்போம்.
உலகம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா அதனை தர வேண்டும்.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
ஓம் சாந்தி.
ஓம்
சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம்
ஓம் சாந்தி.
உங்களோட கையை நீங்களே தூக்கி வச்சிருக்க மாட்டீங்களோ? மேசையில வச்சு தான் வச்சிருக்கணுமோ? உங்களோட கையை உங்களால தூக்க முடியாதோ?
தூக்கலாம்.
ஆ, அப்ப மேசையில ஏன் பாரம் கொடுத்துட்டு இருக்கீங்கள்? ஆ, ரெண்டால் உங்களோட மூளைக்கே ரத்தம் போவாது, உங்களால உஷாரா இருக்க இல்லாத. சரியோ? டீச்சர்கிட்ட வர்ற பிள்ளைகள் எல்லாருமே உஷாரா நல்ல ஆக்டிவா தான் போறது.
Ja.
படிச்சு முடிஞ்சு போய்க்கு செகண்டரி ஃபைவ்ல விளை கிடைக்கும். அது சின்னல இருந்து சொல்றதை கேட்டு பழகுங்கோ. இப்படி மேசையில வச்சுட்டா உங்களோட கையை உங்களாலேயே தூக்க இயலாது. அப்படியே உங்களால தூக்க முடியாது உங்களோட கையை.
தூக்கலாம்.
ஆஹ் அப்ப போய் இந்த மேசையில வச்சு கொண்டிருக்கிறீங்க, வைக்கப்படாது. நான் நடுவில் நான் கண்ணை மூடிக்கொண்டிருந்தால் செய்தால் எனக்கு தான், டீச்சருக்கு தான் அதுல புண்ணியம். உங்களை பார்த்து நான் சொல்லிடலாம். உங்களுக்கு புண்ணியமா நீங்க நல்ல பிள்ளையா இருக்கணும்டா டீச்சர் கண்ணை மூடிக்கொண்டிருந்தாலும் நீங்க செய்ய வேணும். நீங்க அப்படி டீச்சர் கண்ணை மூடிக்கொண்டு செய்யறான்னு போட்டு நீங்கள் உங்களோட பாட்டில செய்தால் அது என்ன என்ன குரலமா படிக்கணும், எந்த அதிகாரம் படிக்கணும்?
கல்லாமை.
கல்லாமை.
அப்ப கள்ளுதல். நீங்க செய்யறது கள்ளுதல், களவு.
கள்ளுதல்.
நீங்க செய்யறது
களவு.
ஏனண்டா டீச்சர் என்ன சொன்னவ கண்ணை மூடிக்கொண்டு கும்பிட்டு கொண்டு செய்யும் கொண்டு போட்டு டீச்சர் அதன்படிதான் கண்ணை மூடிக்கொண்டு இருக்க. அப்ப நீங்கள் டீச்சர் கண்ணை மூடிக்கொண்டு இருக்கிறான்னு போட்டு நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு செய்யறது என்னதுக்கு பெயர்?
கல்லாமை.
கல்லாமை.
களவு. செய்யாமல் இருக்கிறதான்
கல்லாமை.
சரியோ? அப்ப கள்ளாமைன்றது என்ன? களவு செய்யாது
செய்யாது.
இருத்தல்.
செய்யக்கூடாதென்று.
ஆஹ் செய்யாது இருத்தல். களவு
இருத்தல்.
Ça veut dire ne pas, c'est quoi, ne pas voler.
Ne pas voler.
Voler.
Voler. Ça c'est le titre.
Voler.
Ça c'est le titre de அதிகாரம், ce qu'on apprend maintenant. Hein?
Oui.
En français, c'est quel est le titre pour maman Atangi, Atangi?
Euh, la, la, voilà.
Non? Ok, qui va dire le Euh, Anu சொல்லுங்க பூ.
La Rochane.
Ne pas voler.
C'est bon?
Oui.
தமிழ்ல எப்படி சொல்றது எல்லாரும் ரோஷன்?
கல்லாமை.
ஆ?
கல்லாமை.
கல்லாமையா? கல்லாமையோ கள்ளாமையோ?
கல்லாமை.
கல்லாமை.
கள்ளாமை.
கல்லாமை.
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 கல்லாமை என்றால் கல்வி. கல்லாமை என்றால் கற்காமல் இருக்கிறது, படிக்காமல் இருக்கிறது கல்லாமை. இது கள்ளாமை. உலகிக்க ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம்.
ஓ.
ஆ, அப்ப கல்லாமை என்றால் என்ன?
கல்வி.
வடிவா வடிவா கேட்டுட்டு சொல்லுங்க.
கல்வி கேட்கறது.
கல்லாமை.
கல்வி கேட்கறது.
கைய காட்டுங்க, கைய காட்டுங்க. கல்லாமை யார் சொல்லுவீங்க? கல்லாமை. ஓகே, பாரதி சொல்லுங்க. இப்ப என்னது கல்லாமை?
கல்வி கற்காம இருக்கிறது.
விளங்கிச்சோ? ஆ, அடுத்தது கள்ளாமை.
பிரகதி சொல். ஓகே, கஷ்ணியை கேட்டுப்பாமா. கஷ்ணி வைத்திலிங்கம்.
அளவெடுக்கிறது.
களவு எடுக்கிறதா? கள்ளாமை. பிரகதி சொல்லுங்க பாப்போம்.
களவு செய்யாம இருக்கிறது.
களவு செய்யாமல் இருக்கிறது. அப்ப கல்லாமை, கள்ளாமை. அப்ப ஒரு சின்ன சொல்லில தான் வித்தியாசம் இருக்கு, சின்ன சவுண்ட். அப்ப நீங்கள் இது விளங்கிக் கொள்றதுக்கு என்ன செய்ய வேணும்? நீங்கள்
கேட்கணும்.
உச்சரிக்கணும்.
நல்லா
கேட்கணும்.
அவதானமாக அவதானமாக
கேட்கணும். கேட்க
கேட்க வேண்டும்.
கேட்டு.
வேணும்.
கேட்க வேணும்.
கேட்க வேண்டும்.
உங்களுக்கு உங்களுக்கு வடிவா கேக்குதோ டீச்சர் கதைக்கிறது?
ஓம்.
ஓ.
ஆனா மைக் போடு இல்ல, அப்படி இருந்தாலும் உங்களுக்கு கேக்குதா வடிவா?
ஓம்.
ஓ.
இப்ப ஏதாவது
வடியா கேட்கல.
வடிவா கேட்கல.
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 இல்ல.
கேட்கல வடிவா.
இப்ப கேட்கலையா உங்களுக்கு?
இப்ப கேக்குது.
இல்ல.
கொஞ்சம்.
கொஞ்சம்.
இப்ப கேட்கலையா அபு?
இல்லை,
இப்ப
இப்ப வடிவா கேக்குது.
எனக்கு வருது.
அப்ப பிள்ளைத்து கேக்குது.
அதான் இப்ப உங்களுக்கு கேக்குதோ? முதல் வடிவா கேட்டதோ?
முதல்.
முதல்.
கேட்டுது.
முதல் மைக் இல்லாம கேட்டது, இப்ப மைக்க போட்டுனா ஓகே.
ஓகே.
இப்ப கேக்குதோ?
ஓம்.
ஓம்.
ஓ.
ஓ.
வடிவா கேக்குது.
ஓம்.
ஓம்.
சரி, அப்ப வடிவா கேளுங்க.
ஓம்.
அப்ப இப்ப கல்லாமை நாங்க படிச்சுட்டு ப- சொல்ல போறோம். கல்லாமை எந்த இதுல, எந்த பால்? கல்லாமை எந்த பால்?
பொருட்பால்.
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 பால்.
ஆ.
பொருட்பால்.
அஹ் கள்ளாமைம்மா, கள்ளாமை.
அறத்துப்பால்.
அறத்து அறத்துப்பால்.
அறத்துப்பால். எந்த இயல்?
ஆயிரவியல்.
துறவறவியல்.
துற அவியல்.
உள் துறவியல்.
துறவியல்.
துறவறவியல். தெக்குவா?
துறவறவியல்.
அறிவியல்.
ஆ சொல்லுவீங்கள். பாயிரவியல் எத்தனை அதிகாரம் படிச்ச நாங்கள்?
நாள்.
நாலு. நாலு. கெட்டிக்கார ரித்தீஸுக்கு அது தெரியுது. அஹ் பாரதி சொல்லுங்க பாப்போம். நாலு அதிகாரம் என்னென்ன பாயிரவியல்ல?
அஹ் கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, அஹ், அஹ், நீத்தார் பெருமை, அஹ், அறன் வலியுறுத்தல்.
ம். அஹ் நான் நினைக்கிறேன் நீங்க போட்டிக்கு படிச்சீங்களோ?
ஓம். ஓம்.
ஆ, அப்ப ஏன் பாரு பிறகு சொன்னீங்க இது அஹ், பாயிரவியல்? அப்ப இது எந்த அதிகாரம் கள்ளாமை? எந்த இயல்?
இல்லறவியல்.
து-
துறவறவியல்.
துறவியல்.
துறவியல்.
துறவறவியல்.
துறவியல்.
து- துறவறவியல். அப்போ துறவறம், துறவறவியல் எந்த அதிகாரம்?
துறவறியல்.
துறவு. துறவறவியல்.
துறவறியல்.
அறிவியல்.
துறவியல்.
ஆஹ் ரெண்டேக்குள்ள நாங்கள் எங்களுக்கு ஒன்று ஒன்றிலே மாசப்படக்கூடாது. அதுதான் துறவறம். துறவரம் என்றால் என்ன? மற்ற என்ற பொருள்கள்ல தேவையில்லாமல் எல்லாம்
ஆசைப்படக்கூடாது.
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 சரி, அப்ப இப்ப சொல்றேன் கேளுங்க. மூன்றாவது சொல்லி போட்டு ஒன்று ரெண்டு மூணு கேட்க போறேன் உங்கள்கிட்ட. என்னன்னு சொன்ன நான் டீச்சர் இருக்க சொல்லி கிரீதரன் ஆ வடிவா கேளுங்கோ. வடிவா இப்ப நல்ல சவுண்டா கேக்குதோ?
ஆம்.
ஓம்.
சரி, வடிவா கேளுங்கோ. களவினால் ஆகிய ஆக்கம் அளவு இறந்து ஆவது போல கெடும். என்னது? களவினால் ஆ திருப்பி டீச்சர் சொல்றேன் என்னத்தன்னு சொல்லி போட்டு நானே திருப்பி சொல்லுவேன், கதைக்காதங்கோ. என்ன திருப்பி சொல்றேன் என்னன்னா, களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். விளங்கிருவா இருக்கும்?
இல்ல.
இல்ல. கள நான் திருப்பி சொல்றேன், அந்த சொல்லு விளங்கி இருக்கொண்டு அவதானிச்சு கேட்டு சொல்லுங்க. களவினால் ஆகிய ஆக்கம் என்றால் என்ன? யோசிச்சு பாருங்க.
களவு செய்தால் களவு செய்தால்
களவினால்
காட்டுங்க, கதைக்க வேணாம், எல்லாரும் சேர்ந்து கையை காட்டணும், அப்பதான் மற்றவைக்கும் விளங்கும். களவினால் ஆகிய ஆக்கம். ஓகே பிரகதி?
அஹ், களவு எடுத்த பொருள்.
களவினால் ஆகிய ஆக்கம். ஆக்கம் என்றால் என்ன?
அஹ், செயல்.
களவினால் எங்களுக்கு வந்த பொருள்.
ஆம்.
களவினால் வந்த
பொருள்.
பொருள்.
எந்த விதத்தில் நீங்கள் பொருளை நீங்கள் எடுக்கலாம்? எந்த விதத்தில் நீங்கள் பொருள் எடுக்கலாம்?
அஹ்,
நீங்க உழைச்சும் எடுக்கலாம், களவெடுத்தும் களவெடுத்தும் பொருட்களை ஒரு ஒரு ஆட்கள், ஒரு மனிதர் கிரீதரன் எத்தனை விதத்தில அவை பொருளை பெற்றுக் கொள்வார்கள்?
களவு மடத்து
ஒன்று, தாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சு எடுத்துக் கொள்வார்கள். இல்லைன்னா என்ன செய்யணும்? மற்ற வேண்டிய பொருளை பார்த்து ஆசைப்பட்டுட்டு அந்த பொருளை எடுத்து
களவெடுக்க.
வைக்க எடுப்பாங்க.
வச்சு பாவிப்பார்கள். சரியோ? உங்களுக்கு ஐபோன் வேணும்னா நீங்க உழைச்சு வாங்கி பாவிப்பீங்கள். அல்லது காசில்லாட்டில் என்ன செய்வீங்கள்? லேசியானாக்கள், படிக்க பஞ்சிப்பட்டார்கள், சரியோ, ஹோம்ஒர்க் செய்ய விருப்பம் இல்லாதாக்கள், இந்த வளர்ந்த பிறகு அவைக்கு வேலை இருக்காது. அப்ப அவை போன் வேணுமென்றால் என்ன செய்யணும்? அந்த அவை என்ன செய்யணும்? லேசியா
படிக்க
களவு செய்வாங்க.
ஆர்ட்டையாவது போன் கொண்டா பக்கத்து பறிச்சு கொண்டு போய் தாங்கள் பாவிக்கணும். சரியோ?
ஆம்.
ஓ, அப்ப அதுதான் களவினால் அவைக்கு வந்த ஆக்கம். ஏன்னா இது எங்களுக்கு நடந்திருக்குண்டு. சரியோ? இப்ப
ஓ.
ம்ஹும்.
சோவி டீச்சர் மகள் சோவியக்கா அவ டவுன் டவுனுக்குள்ள போனை வச்சு பார்த்து கொண்டு நடந்து போய்க்குள்ள பக்கத்து ஒரு ஆள் வந்து பறிச்சு கொண்டு போயிட்டார். அப்ப அவர் எப்படிப்பட்டவர்?
களவெடுக்கிறவர்.
அவர் உழைக்கிறது இல்லை. ஏன்? அவர் சின்ன பிள்ளையா இருக்க படிக்கல. அப்ப என்ன செய்வார்? தனக்கு பொருள் ஆக்கம் வேணும். ஆக்கம் என்றால் என்ன? தனக்கு பொருள் வேணுமென்றால் அவை என்ன செய்யணும்?
களவு செய்வாங்க.
களவெடுக்கிறவர்.
களவு செய்கிறான்.
வாங்க.
அப்படி களவெடுக்கிற பொருள் களவினால் வந்த பொருள். களவினால் ஆகிய ஆக்கம் என்றால் என்ன?
களவு செய்த பொருள்.
கடவுளினால் வந்த பொருள்.
வந்தது அளவிறந்து.
ஆவது போல கெடும். இப்ப அவருக்கு உடனடியா அந்த போனை களவு எடுத்தவருக்கு உடனடியா என்ன நினைப்பார்? வா, எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா போன் வந்துட்டு நினைப்பார். அவர் நினைப்பார் என்ன, ஆயிரத்தி ஐநூறு ரூபா எனக்கு
இருக்கண்டு.
இருக்குன்னு யோசிப்பார். ஆனா அவர் உழைச்சு வாங்கினாரோ பாரிஷா? பாரிஷான்ற கை பாரமோ?
இல்ல.
ஆஹ் அப்ப என்ன நடக்கும்? அவர் அந்த போன் சரி, அ- ஒரு கதைக்கு எ- எடுத்த போன் அவருக்கு ஆயிரத்தி ஐநூறு வந்தது போல இருக்கும். அந்த போன் பழுதாயினா பிறகு இப்ப எந்த அவருக்கு வ- இருக்குமோ?
இல்ல.
அந்த களவு செய்யணும். ஆனா நீங்க உழைக்கிறதா இருந்தால் என்ன நடக்கும்? நீங்கள்
இல்லாம
அது நிலைச்சு கொண்டிருக்கும் இல்லையோ?
ஆம்.
நீங்க உ- உழைச்சீங்களா என்ன செய்யும்? இந்த போன் பழுதாகினா இன்னொரு போனை வாங்குவீங்க இல்ல? இந்த போன் பழுதாகினால்
இன்னொரு ஃபோன் வாங்க.
நெக்ஸ்ட் ஃபோன்
ஆனா களவுன்னு சொல்லி களவு என்ன நடக்கும்? நீங்க களவு எடுத்தீங்களா அந்த போன் முடிய அஹ், ஒரு கதைக்கு போலீஸும் வந்து பிடிக்கலாம். சில வேளை நாங்கள் இப்ப என்ட்ரி போட்டால் என்ன நடக்கும்? என்ட்ரி போட்டால் போலீஸ் வந்து
எடுக்கும்.
பறிக்கலாம்.
அவரை பிடிக்கும். அவரை பிடிச்சு அவர் இந்த போனோட ஃபைனும் உங்களுக்கு பே பண்ண வேண்டியது. என்ன செய்யணும் அவர்? இந்த போனோட அடிஷனலா உங்களுக்கு கூட காசு ஃபைன் கட்டணும்னு தெரியும் இல்ல உங்களோட பள்ளிக்கூடத்துல எல்லாம்?
ஃபைனா ஃபைனா கொடுப்பாங்க. ஆம்.
ஆஹ் அப்ப என்ன செய்யும்? அளவு வந்து ஆவது போல கெடும். அப்ப அவர் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போனுக்கு பதிலா இப்ப உங்களுக்கு அவர் எவ்வளவு தரணும்? மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் தரணும். deux mille cinq cents பதிலா எத்தனை அவர் தரணும்? Trois mille trois mille cinq cents par exemple.
ஆமீன்.
Un mille cinq cents பதிலா எவ்வளவு அவர் தர வேண்டி வரும்?
Trois mille cinq cents.
Cinq cents தர வேண்டி. ஏன்? அது போலீஸ் கொடுத்த ஃபைன்.
Yeah.
ஆம்.
சரியோ? அப்ப அது இந்த பொறுமதியை விட அளவு கூடுதலான இழப்பு அவருக்கு ஏற்படும். முழகையோ?
ஆம்.
ஆஹ் ஆனபடியால் கள்ளாமை என்பது என்ன சொல்லப்படுது? ஒரு காலமும்
களவு செய்யக்கூடாது.
அளவு எடுக்கக்கூடாது.
எடுக்கக்கூடாது. எடுத்தால் என்ன நடக்கும்?
எங்களுக்கு துன்பம் வரும்.
நோ, எங்களுக்கு அள அந்த போனின் பொறுமதியை விட அ- அதிகமான நட்டம் ஏற்படும். அ- உள்ள செல்லம் செல்வம் எல்லாம்
போயிரும்.
போயிடும். முழகையோ?
ஆம்.
அப்ப அதான் சொல்லப்படுது, அளவு ஆ அளவு வந்து ஆவது போல கெடும்.
Ja.
சரி, அளவு வந்து
ஆவது
ஆ.
எப்படி எப்படி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்ததோ, அப்ப நீங்கள் அதுக்கு சந்தோஷப்பட்டதுக்கு மேலால பேருந்து போலீஸ் கண்டுபிடிச்சால் அளவு கடந்து மிச்சத்தை நீங்க பே பண்ணி ஒ- ஒரு கதைக்கு உங்கள்ட்ட முதலில் இருந்து ஆயிரத்தையும் சேர்த்து போட்டு கொடுக்க வேண்டி வரும்.
ஆவது. வரும்.
அப்ப அளவு வந்து ஆவது போல கெடும்.
ஆம்.
கெடும்.
என்னது அளவு வந்து ஆவது போல கெடுமா சொல்லுவீங்களா இப்ப? அளவு வந்து ஆவது போல கெடும்.
உம்.
இப்ப உதாரணம் உங்களுக்கு கதை சொன்னான்.
பாரு.
இப்ப என்ன போலீஸ் கிடைக்குது, பிடிக்குது, முளைஞ்சா?
ஆம்.
ஓகே, அப்ப அளவு என்ன சொல்லணும்? முதலாவது இதுக்கு சொல்லணும், களவினால் வந்த ஆக்கம் என்றதுக்கு கருத்து சொல்லுங்க. வார் சொல்லுவீங்க?
களவு செய்த பொருள்.
ஓகே, இப்ப பிரகதி தொடங்கிட்டா மற்றவர்கள் சொல்லுங்க. சொல்லுங்க பிரகதி. அள களவினால் ஆகிய ஆக்கம்.
களவு செய்த பொருளை.
களவாய் வந்த பொருள்.
அஹ், களவாய் வந்த பொருள்.
ஆஹ் ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். என்றால் என்ன?
பாரு.
பாரி சொல்லுங்க.
அதுக்கு மேலால எங்களுக்கு நஷ்டம் வரும்.
ஆஹ் எங்கள் நான் களவெடுத்த பொருள் பொருளின் பெறுமதிக்கு மேலால எங்களுக்கு
நஷ்டம் வரும்.
வரும்.
இவன் பள்ளிக்கூடத்திலே இந்த ஃபைன்கள் கொடுக்கணும் இல்லையோ? நீங்க களவெடுத்தால் அவர்கள் கள் கள் கள்வனுக்கு என்ன
ஃபைனா கொடுப்பாங்க.
ஃபைன் கொடுப்போம்.
ஃபைன் கொடுக்கணும். இப்ப ஜட்ஜில கோர்ட்டுக்கு போனாலும் என்ன நடக்கும்? நீதிமன்றத்துக்கு போனாலும்
ஃபைன் கொடுக்கணும்.
அவையும் ஃபைன் குடுப்பினம்தான்.
அங்கேயும் அவைகள் தண்டனைக்கு ஃபைன் கொடுக்கணும் இல்லையோ?
ஆம்.
ஓ.
ஆவது போல கெடும். சரியோ? அப்ப நீங்க உங்களோட பாடல நாங்கள் உழைச்சி எங்களோட பொருளை வாங்கினால் இது பழுதாகினா அதை போட்டு போட்டு அடுத்தது போன வாங்கல வேண்டாம், நாங்க உழைக்கிறோம் இல்லையோ?
ம்.
ஓகே, சரி. ஆஹ் அதுக்கு சரி, இப்ப சொல்லுவீங்க.
பிரகதி.
பிரகதியை கேளுங்க மற்ற எல்லாரும்.
களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போலக் கெடும்.
கெட்டிக்காரி கருத்தை சொல்லுங்க.
அஹ் ஒரு கட களவு இருந்தால்
களவால் வந்த பொருளின் பெறுமதியை விட
களவாணி களவாணி அஹ், வந்த வந்த பொருள்
வந்த பொருள் எங்களுக்கு கணக்கு வருவது போல தோன்றினாலும் அதால எங்களுக்கு மேலதிகமான இழப்பு ஏற்படும். ம். ஓகே அப்பு, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஆசிரியர்.
Bye.
வணக்கம். இனிய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Bye.
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
Bye.